பொதுவா நம்ம வாழ்க்கையில ஒரு பிரச்சனைன்னு வரும்போது நம்ம மனசு என்ன சொல்லும்? நமக்கு மட்டும்தான் இப்படி பிரச்சனைகளுக்கு மேல பிரச்சனை வந்துகிட்டே இருக்குன்னு. இந்த மாதிரி சமயங்கள்ல யாராவது நம்ம கிட்ட வந்து எல்லாம் நன்மைக்கே அப்படின்னு சொன்னா நமக்கு முதல்ல வர்றது கோபம் தான் இல்லையா? ஒரு சிலருக்கு தான் அந்த வார்த்தையோட உள் அர்த்தம் என்னங்கிறது புரியும். ஆனா இன்னைக்கு இந்த கதையை கேட்ட பிறகு உங்க வாழ்க்கையில நீங்க சந்திக்கக்கூடிய ஒவ்வொரு தடைகளுக்கும் பின்னாடி நிறைய நன்மையான விஷயங்கள் ஒளிஞ்சுகிட்டு இருக்கு அப்படிங்கறத புரிஞ்சுப்பீங்க. நீங்க கேட்டுட்டு இருக்கிறது Kathaikelu LittleStory. இன்னைக்கு உங்களுக்காக என்ன கதையோட வந்திருக்குன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு கதைக்குள்ள போலாமா? பல நூறு வருஷங்களுக்கு முன்னாடி செல்வந்தர்கள் மட்டுமே வாழக்கூடிய ஒரு நகரம் இருந்துச்சு. அங்க செல்வந்தரான தந்தை ஒருத்தர், அவருக்கு மூன்று மகன்கள் இருந்தாங்க. அந்த தந்தை சாதாரண செல்வந்தர் இல்ல, மிகப்பெரிய வியாபாரியும் கூட. சிலருக்கு பணம் கொட்டோ கொட்டோன்னு கொட்டோன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி தான் அந்த தந்தைக்கும். அவருடைய வியாபாரத்துல நல்ல லாபம் பார்த்து நிறைய செல்வங்களை சேர்த்து வச்சிருக்காரு. அவருடைய மூத்த மகன்கள் ரெண்டு பேரும் பயங்கர செலவாளிகள், மத்தவங்களை ஏமாத்துறதுக்கும் துளி கூட அஞ்சாதவங்க. மூன்றாவது மகன் அபினவ். அவனோ இந்த செல்வங்கள் எல்லாம் தன்னோட தந்தையின் கடின உழைப்பால சேர்க்கப்பட்டது அப்படிங்கறத நல்லா தெரிஞ்சவன். அதனால ஊதாரித்தனமா எந்த ஒரு செலவையும் செய்ய மாட்டான். மிகவும் இரக்க குணம் கொண்ட நேர்மையானவன். கடைக்குட்டி இல்லையா, பெற்றோர்களுக்கு செல்ல பிள்ளையும் கூட. இதனால மூத்த மகன்கள் ரெண்டு பேருக்கும் இவன் மேல பொறாமை கொஞ்சம் கூடுதலாவே இருந்தது. திடீர்னு ஒரு நாள் அந்த செல்வந்தர் நோய்வாய்ப்பட்டு இறந்தும் போறாரு. அவருடைய மூத்த மகன்கள் இரண்டு பேரும் சொத்துக்கள் எல்லாத்தையும் அவங்களுக்கு ஏத்த மாதிரி பிரிச்சும் எடுத்துக்கிட்டாங்க. கடைசியா மிஞ்சி இருந்த ஒரே ஒரு மாட்டு தொழுவம், அது பக்கத்துல இருந்த ஒரு குடிசை வீடு, இதை மட்டும் இளையவனுக்கு பிரிச்சு கொடுத்துட்டு எல்லா சொத்துக்களும் தங்களுக்கு கிடைச்ச சந்தோஷத்துல தன் தாயையும் பொருட்படுத்தாம அங்கிருந்து கிளம்புறாங்க. இளையவனான அபினவ் தான் தன்னுடைய தாயையும் பார்த்துட்டு வரான். அந்த மாட்டு தொழுவத்தை சுத்தம் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது அவனுக்கு ஒரு பெட்டி கிடைக்குது. அது மிகவும் பழங்காலத்து பெட்டி. அந்த பெட்டியை திறந்து பார்க்கும்போது அதுல ஒரு வரைபடமும் ஒரு கடிதமும் இருந்துச்சு. அந்த கடிதத்தை பிரிச்சு படிக்க தொடங்குறான் அபினவ். அது அபினவுடைய தந்தையால எழுதப்பட்ட கடிதம். அந்த கடிதத்துல இருந்த முதல் வார்த்தையே அவனை கண் கலங்க வச்சுது. என் அன்பு மகனே அபினவ், கடைசி காலத்துல உன்னுடைய தாய நீ தான் பாத்துப்பான்னு எனக்கு தெரியும். அதனாலதான் இந்த கடிதத்தை உனக்காக எழுதுறேன். உன்னுடைய அண்ணன்க சொத்துக்கள் எல்லாத்தையும் பிரிச்சு எடுத்துக்கிட்டு இந்த மாட்டு தொழுவத்தை தான் உனக்கு கொடுப்பாங்கிறதும் எனக்கு தெரியும். உன்னுடைய அண்ணன்க ரெண்டு பேரும் காரியக்காரங்க, ஆனா நீயும் ஒரு அப்பாவி. உன்னுடைய அண்ணன்களுக்காக எதையும் விட்டு கொடுக்க தயாரா இருப்புங்கிறதும் எனக்கு தெரியும். அதனாலதான் யாருக்கும் தெரியாம பக்கத்து நகரத்துல விலை மதிக்க முடியாத சொத்துக்களை சேர்த்து வச்சிருக்கேன். அதோடு அந்த நகரத்துக்கு போகிறதுக்கான வரைபடத்தையும் வச்சிருக்கேன். உன் தாய் கையில போட்டிருக்கும் காப்பு தான் அந்த அரண்மனையின் சாவி. உடனடியா உன்னோட தாயையும் கூட்டிட்டு அந்த நகரத்துக்கு போ. உனக்காக ஒரு புது வாழ்க்கைய காத்துக்கிட்டு இருக்கு. இப்படிக்கு உன் அன்பு தந்தை அப்படின்னு அந்த கடிதத்துல எழுதியிருந்தது.
அந்த கடிதத்தை முழுசா படிச்சு முடிச்ச அபினவோ கண் கலங்கியபடியே தன் தாய் கிட்ட போய் சொல்றான். அந்த வரைபடத்தின் உதவியோட ரெண்டு பேரும் அந்த நகரத்தை தேடி புறப்பட ஆரம்பிக்கிறாங்க. நீண்ட தூரம் பயணம் செஞ்சுட்டு வந்ததால அபினவுடைய தாய் ரொம்பவும் களைப்போடு இருக்காங்க. அதை பார்த்த அபினவ் தன் தாய ஒரு மரத்துக்கு கீழே உட்கார வச்சுட்டு தண்ணீர் தேடியபடி போறான். தூரத்துல ஒரு கிணற்றையும் பாக்குறான். அந்த கிணற்ற கொஞ்சம் கொஞ்சமா நெருங்கிக்கிட்டு இருக்கும் போது அவனுக்கு ஒரு பெண்ணினுடைய அழுகுரல் கேக்குது. இவனோ வேக வேகமா அந்த கிணற்ற போய் எட்டி பாக்குறான். அங்க ஒரு பெண் தண்ணீர்ல தவறி விழுந்ததை பாக்குறான். உடனடியா அந்த கிணற்றுக்குள்ள குதிச்ச அவன் அந்த பெண்ணை காப்பாத்தி மேல தூக்கிட்டு வரான். அப்போதான் அவனுக்கு தெரியுது அந்த பெண்ணுக்கு பார்வை தெரியாதுன்னு. உடனே அந்த பெண்ணை யாரு என்னன்னு விசாரிக்கிறான். அந்த பெண்ணும், எனக்கோ பார்வை தெரியாது, இந்த பக்கமா வழி தவறி வந்துட்டேன், என்னையும் அறியாம இந்த கிணற்றுல தவறி விழுந்துட்டேன் அப்படின்னு சொன்னதை கேட்டதும் அபினவ், சரி நீங்க யாரு, எங்க இருந்து வரீங்கன்னு சொல்லுங்க, நான் உங்க வீட்லயே போய் விட்டுடுறேன் அப்படின்னு சொல்றான். அதுக்கு அந்த பெண், என்னை வீடு வரைக்கும்லாம் கொண்டு வந்து விட வேண்டாம், இந்த காட்டு வழி பாதையை மட்டும் தாண்டி விட்டா போதும், எங்க வீட்டுக்கு நானே போய்ப்பேன் அப்படின்னு சொல்றா. சரின்னு இவனும் அந்த பெண்ணை கூட்டிட்டு காட்டு வழி பாதையை தாண்டி விடுறான். போற வழியில அந்த பெண் அபினவ் யாரு என்னங்கிறத அவன்கிட்டயே கேட்டும் தெரிஞ்சுக்கிறா. அங்கிருந்து தன் வீட்டுக்கு புறப்பட தயாரா இருந்த அந்த பெண் அபினவ பார்த்து, தன்னை முதல் முதல்ல தொட்ட ஆண்மகன் நீங்க தான்னும், அதனால உங்களையே திருமணம் செஞ்சுக்க ஆசைப்படுறேன் அப்படின்னும் சொல்றா. மேலும் அவ கழுத்துல போட்டிருந்த விலை மதிக்க முடியாத முத்து மாலைய கலட்டி அபினவ் கைகள்ல கொடுத்து, உங்களுக்கும் என்ன திருமணம் செஞ்சுக்க சம்மதம்னா இந்த முத்து மாலையோட தான் சொல்ற விலாசத்துக்கு வந்து தான் பெற்றோர்கிட்ட தன்னை பெண் கேட்கும்படி சொல்றா. இதை கேட்ட அபினவ் யோசிச்சபடியே அந்த கிணத்துல இருந்து தண்ணீர் எடுத்து கொண்டு போய் அவனுடைய தாய்க்கு கொடுக்கறான். சிறிது நேரம் ஓய்வெடுத்த பிறகு அந்த நகரத்தை தேடி புறப்படுறான். நீண்ட நேரம் பயணத்துக்கு அப்புறம் அந்த நகரத்தையும் அடையிறாங்க. செல்வந்தரான தந்தை அந்த நகரத்துல ஒரு மாட மாளிகையே கட்டி வச்சிருக்காரு. ஏகப்பட்ட செல்வங்கள், விலை மதிக்க முடியாத தங்கம், வைரம், வைடூரியம்னு கொட்டி கிடக்குது. இந்த கதை ஒரு பக்கம் இருக்க, அந்த நகரத்தை சேர்ந்த ஒரு பெரிய இளவரசர் எத்தனையோ ராஜ்யங்களை தன் கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சு சிறந்த முறையில ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருக்க அரசர். அன்னைக்குன்னு பார்த்து சில கொள்ளையர்கள் வந்து அரண்மனையில இருக்கக்கூடிய தங்கம், வைரம், வைடூரியம்னு எல்லாத்தையும் கொள்ளையடிச்சிட்டு போறாங்க. அரசரோ அந்த திருடர்களை கண்டுபிடிச்சு சிறையில அடைக்கும்படி உத்தரவும் விடுறாரு. இது தெரியாத அபினவ் அந்த பெண் கொடுத்த முத்து மாலைய தன் கைகள்ல வச்சபடியே அந்த நகரத்துக்குள்ள நடந்து போய்கிட்டு இருக்கான். அதை பார்த்த காவலர்கள் எந்த ஒரு கேள்வியும் அவன் கிட்ட கேட்காம நேரா சிறையில கொண்டு போய் அடைச்சிடுறாங்க. இவனுக்கோ அங்க என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு ஒண்ணுமே புரியல. நீண்ட நேரமா அபினவ காணுங்கிறதுனால அவனுடைய தாயார் இவனை தேடிக்கிட்டே அந்த நகரத்துக்குள்ள வராங்க. அப்பதான் அரசருடைய அரண்மனையில கொள்ளையடிச்சிட்டு வந்த திருடர்கள் கண்கள்ல அபினவுடைய மாளிகை கண்கள்ல படுது. பல வருடங்களா பூட்டி கிடந்த மாளிகை, நிச்சயமா யாரும் இங்க வந்து தேட மாட்டாங்க அப்படிங்கிற எண்ணத்துல அங்க போய் ஒளிஞ்சுக்கிறாங்க. இது ஒரு பக்கம் இருக்க, சிறையில இருக்கக்கூடிய அபினவ் தன்னை சுத்தி என்ன நடக்குது அப்படிங்கறதே தெரியாம இருக்கான். அந்த அறையோட மேற்கூரையில சின்னதா ஒரு ஜன்னல் இருக்கு. அது வழியா ஒரு பெண்ணினுடைய பேச்சு குரல் இவனுக்கு கேக்குது. அந்த குரல் வேற யாரதும் இல்ல, இவன் தன் தாயோட இந்த நகரத்துக்குள்ள வரும்போது ஒரு பெண்ணை காப்பாத்திருப்பான் இல்லையா, அந்த பெண்ணினுடைய குரல் தான் அது. அதை தெரிஞ்சுக்கிட்ட அவன் அந்த பெண்ணை கூப்பிடுறதுக்காக உள்ள இருந்து எவ்வளவோ சத்தம் போடுறான். அது ஒரு சிறைச்சாலை இல்லையா, அங்க இருக்கக்கூடிய கட்டமைப்பு எப்படி இருக்குன்னா உள்ள இருந்து எவ்வளவுதான் குரல் கொடுத்தாலும் வெளியில கேட்காது. அப்போதான் இவனுக்கு ஒரு யோசனை வருது. காவலாளர்கள் இவனை இழுத்துட்டு வரும்போது அவன் கைகள்ல வச்சிருந்த அந்த முத்து மாலை அறுந்து போயிருக்கும். அதுல இருந்த ஒரு சில மணிகள் அவன் ஆடைக்குள்ளேயே விழுந்திருக்கும். அதுல இருந்து ஒவ்வொரு மணிகளா எடுத்து மேற்கூரையில இருக்கக்கூடிய அந்த ஜன்னல் வழியா போடுறான். ஆனா எந்த மணிகளுமே அவன் நினைச்ச மாதிரி அந்த பெண் கிட்ட போய் சேரல. கடைசியா அவன் கைகள்ல இருக்கிறது ஒரே ஒரு மணிதான். ஏதோ ஒரு நம்பிக்கையில அந்த மணியையும் தூக்கி போடுறான். அந்த மணி சரியா அந்த பெண் மேல போய் விழுது. அவளுக்கு தான் பார்வை தெரியாதே. அந்த மணி தன் மேல வந்து விழுந்ததும் அத தன் கைகளால தொட்டு பாக்குறா. அப்போதான் அவளுக்கு தெரியுது அது தன்னுடைய மாலையில இருந்த ஒரு மணிதான்னு. உடனே அந்த மணியை எடுத்துக்கிட்டு அரண்மனையை நோக்கி போறா. அந்த பெண் வேற யாரும் இல்ல, அரசருடைய ஒரே மகள் தான் அவ. அரசரான தன் தந்தைய சந்திச்சு நடந்த விஷயங்கள் எல்லாத்தையும் சொல்றா. மேலும் அந்த சிறைச்சாலையில இருக்கக்கூடிய நபரை சந்திக்கணும்னு சொல்றா. அதை கேட்ட அரசரும் அபினவை விடுவிக்க சொல்றாரு. சிறையில இருந்து வெளிவந்த அபினவ் அரசர் முன்னிலையில நடந்த எல்லா விஷயங்களையும் சொல்றான். அப்போதான் அரசருக்கு புரிய வருது தவறுதலா அபினவ் கைது செய்யப்பட்டிருக்கான்னு. ஆனாலும் தன் மகள் ஆசைப்படி அவளை அபினவுக்கு திருமணம் செஞ்சு கொடுக்க மறுத்துடுறாரு. ஆனாலும் அபினவ் அரசரை பார்த்து சொல்றான், நான் திருமணம்னு செஞ்சுக்கிட்டா உங்க மகளை தான் செஞ்சுக்குவேன், அதுவும் உங்களோட முழு சம்மதத்தோட அப்படின்னு சொன்னபடி அங்கிருந்து வெளியேறான். அபினவ தேடிட்டு வந்த தாயாரும் அவனை பார்த்த பிறகு அவனை வீட்டுக்கும் கூட்டிட்டு போறாங்க. கொள்ளையர்கள் தன் வீட்டுல ஒளிஞ்சுகிட்டு இருக்கிறத பார்த்த அபினவ் அந்த கொள்ளையர்களை பிடிச்சு அரசர்கிட்டையும் ஒப்படைக்கிறான். அபினவ் வீட்டுல இருந்த ஒரு பெட்டியையும் அந்த கொள்ளையர்கள் கொள்ளையடிச்சிருப்பாங்க. கொள்ளையர்கள் கிட்ட இருந்த எல்லா பொருட்களையும் பறிமுதல் செஞ்ச போது அரசர் அந்த பெட்டியையும் பாக்குறாரு. அந்த பெட்டிக்குள்ளதான் அபினவுடைய தந்தை எழுதிய கடிதமும் இருந்தது. அந்த கடிதத்தை படிச்ச அரசரோ உடனடியா அபினவ் வீட்டுக்கு போறாரு. அந்த கடிதத்தை பத்தி அபினவ் கிட்டையும் அவனுடைய தாயார் கிட்டையும் விசாரிக்கிறாரு. அப்பதான் அந்த அரசருக்கு தெரிய வருது அவருடைய பாலிய நண்பன் தான் அபினவுடைய தந்தைன்னு. மனம் மகிழ்ந்த அரசர் முழு மனசோட தன் மகளை அபினவுக்கு திருமணமும் செஞ்சு வைக்கிறாரு. அரசருக்கு ஆண் வாரிசு இல்லாததால அதுக்கடுத்து அவருடைய ஒட்டுமொத்த ராஜ்யமும் அபினவ் கிட்ட ஒப்படைக்கப்படுது. ஒரு செல்வந்தருடைய மகனான அபினவ் இப்போ பல ராஜ்யங்களுக்கு அரசராகிருக்கான். இதுக்கெல்லாம் காரணம் அபினவ் வாழ்க்கையில நடந்த சில கெட்ட விஷயங்களுக்குள்ள இருந்த பல நல்ல விஷயங்கள். அவனுக்கு நடந்த எல்லா விஷயங்களையும் எல்லாம் நன்மைக்கே அப்படிங்கிற ஒரு மனப்பக்குவத்தோட தன் வாழ்க்கைய கடந்து வந்ததால அபினவுக்கு காத்துக்கிட்டு இருந்தது மிகப்பெரிய வாழ்க்கை. அபினவுடைய அண்ணன்மார்கள் என்னவோ வஞ்சகமாதான் அந்த மாட்டு தொழுவத்தை அவனுக்கு கொடுத்தாங்க.
அபினவ் அதை வாங்க மறுத்திருந்தா தன் தந்தை எழுதிய கடிதம் அவன் கைகள்ல கிடைச்சிருக்காது. அதுக்கப்புறம் தண்ணீர் எடுக்க அந்த கிணத்து பக்கம் போகலைன்னா அந்த பெண்ணை காப்பாத்திருக்க முடியாது. அந்த பெண் அந்த முத்து மாலைய அவன் கிட்ட கொடுக்காம இருந்திருந்தா அவனும் சிறையில இருந்து வெளியில வந்திருக்க முடியாது. அந்த கொள்ளையர்கள் அபினவ் வீட்டுல இருந்த பெட்டிய கொள்ளையடிக்காம இருந்திருந்தா இப்போ அபினவ் இவ்வளவு பெரிய ராஜ்யத்துக்கு அரசராகவும் மாறி இருக்க முடியாது. இப்ப சொல்லுங்க, நம்ம வாழ்க்கையில ஏற்பட்ட சில தடைகளுக்கு பின்னாடி கூட ஏதோ ஒரு நன்மையான விஷயம் ஒளிஞ்சுக்கிட்டு இருக்கலாம் இல்லையா? நம்ம வாழ்க்கையில நாம சந்திக்கக்கூடிய ஒவ்வொரு கஷ்டங்களையும் பார்த்து மனம் உடைஞ்சு போய் உட்காராம எல்லாம் நன்மைக்கே அப்படிங்கிற இந்த மந்திர வார்த்தையை மட்டும் உங்க மனசுக்குள்ள வச்சுக்கிட்டு எது வந்தாலும் போராடுவேங்கிற மன தைரியத்தோட உங்க வாழ்க்கைய வாழ ஆரம்பிச்சீங்கன்னா நிச்சயமா உங்க வாழ்க்கையிலும் பிரகாசமான ஒரு திருப்பு முனை அமையுங்கிறத சொல்லி இந்த கதையை இதோட முடிச்சுக்கிறேன். Thank you.